இந்த வீடியோவில் ஹெர்பலைஃபோடைய முக்கியமான ப்ராடக்டான NITEWORKS பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இந்த ஹெர்பலைஃப் நைட் ஒர்க்ஸில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குது, இதை எதுக்காக யூஸ் பண்ணலாம், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி எடுத்துக்கணும், அதை பற்றின ஃபுல் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நைட் ஒர்க்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதயத்துக்கு தேவையான சில விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுதான் நைட்ரிக் ஆக்சைடு. அந்த நைட்ரிக் ஆக்சைடுன்றது ரொம்பவே நம்ம இதயத்துக்கு தேவையானது. அதாவது நம்ம இதயத்துக்கு போகிற ரத்த நாளங்கள் விரிஞ்சு சுருங்கிறதுக்கு முக்கியமாக தேவை நைட்ரிக் ஆக்சைடு. இப்போ இருக்க அன்ஹெல்தி லைஃப் ஸ்டைல்னால சில பேருக்கு இந்த நைட்ரிக் ஆக்சைடோட ப்ரொடக்ஷன் வந்து பாடியில் குறைய ஆரம்பிக்குது. இந்த நைட்ரிக் ஆக்சைடு கரெக்டான லெவலில் நம்ம உடம்புல இருக்கணும் அப்படின்னா முக்கியமான கீ நியூட்ரிஷன் பார்த்தீங்கன்னா L-arginine. இந்த கார்டியோவாஸ்குலர் ஹெல்த் பற்றியும் நைட்ரிக் ஆக்சைடுடைய பெனிஃபிட்ஸ் பற்றியும் நிறைய விஷயங்கள் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சதுக்காக டாக்டர் லூயிஸ் இக்னாரோக்கு நோபல் அவார்ட் கொடுத்துருக்காங்க. டாக்டர் லூயிஸ் இக்னாரோ இப்போ ஹெர்பலைஃப் நியூட்ரிஷன் அட்வைசரி போர்டு மெம்பராகவும் இருக்கிறாரு. டாக்டர் லூயிஸ் இக்னாரோடைய மேற்பார்வையில் உருவானது தான் ஹெர்பலைஃபுடைய NITEWORKS. இது வேற எதுவும் இல்லை, இது ஒரு L-arginine powder. Night ஒர்க்ஸோட பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஓவரால் கார்டியோவாஸ்குலர் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ண சப்போர்ட் பண்ணுது, நம்மளுடைய பிளட் ஃப்ளோ ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுது, அண்ட் நார்மல் பிளட் ப்ரெஷருக்கும் சப்போர்ட் பண்ணுது. நைட் ஒர்க்ஸோடைய கீ நியூட்ரிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா L-arginine, vitamin C, vitamin E and folic acid. Night ஒர்க்ஸை prepare பண்ணுறது ரொம்பவே ஈஸி. 240 ml water R ஜூஸில் 1 ஸ்பூன் ஆஃப் நைட் ஒர்க்ஸை நீங்கள் ஆட் பண்ணி ஜஸ்ட் ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிங்கனாலே இது மிக்ஸ் ஆகிடும். It's a lemon flavour. Daily maximum 1 time a day எடுத்துக்கிறது பெட்டர். அட்வைசபிள் நைட்டில் எடுத்திங்கனாலும் இன்னும் நல்லது. Herbalife products 100% nutrition food. இது எந்த விதமான நோயும் குணப்படுத்துவதற்காக இல்லை. ஹெர்பலைஃபுடைய ப்ராடக்ட்ஸை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஆத்தரைஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் உங்கள் வெல்னஸ் கோச்சை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஹெர்பலைஃப் அவங்களுடைய ப்ராடக்ட்ஸை எந்த விதமான இ-காமர்ஸ் வெப்சைட்ஸ் லைக் அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் சேல்ஸ்க்கு கொடுக்கறது இல்லை. டிஸ்ட்ரிபியூட்டர் மூலயமா மட்டுமே சேல்ஸ் பண்ணுறாங்க. நைட் ஒர்க்ஸை யூஸ் பண்ணுங்கள், ஹார்ட்டை ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். ஃபர்தராக உங்களுக்கு டயட் ரிலேட்டடாவோ இல்லை ப்ராடக்ட் ரிலேட்டடாவோ டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற எங்கள் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் வெல்னஸ் கோச் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அகைன் சொல்கிறேன், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day. Bye bye.